இந்த கைப்புள்ள வேற வந்து இங்கே உட்கார சொல்லிட்டான். நான் பிளான் வச்சுக்கிறான்னு தெரில, என்ன பண்ண போறான்னு புரியல. இன்னும் ஆளையும் காணுமே.
மழை வேற வரும்னு நினைக்கிறேன். இந்த மழையில அவன் எங்க உட்காந்துக்கிறான்னு தெரியல. இங்கதான் உட்காந்து மரத்தம் இல்ல. ஆ இதோ உட்காந்துக்கிறான் சாணி மாடு.
சட்டி சுட்டதடா இந்த கையை விட்டதடா.
ஆ விடுண்டா, உனக்கு மழை பெய்யாது எங்க சுட போகுது உனக்கு வெயில?
வாடா, உன்னை தானே தேடின்னு இருந்தேன்.
அடா விளங்காத போன பொண்ணுண்டு, உன்னை அரச மரத்துல உட்காந்துடா, இங்க வந்து இந்த மரத்துல தான் உட்கார சொன்னா காட்டுவா மரத்தாண்டா.
டேய், நீ மரத்தாண்ட வந்து உட்கார சொன்ன, காட்டுவா மரம் கோட்டுவா மரம் நான் சொன்னேன்.
டேய் சரி அதெல்லாம் விட்றா, நீ போய் என்னடா பிளானு?
எது பிளானா? டேய், என்ன ஃபோன் பண்ணி நீ வர சொல்லிட்டு நீ எதனா வைய சொல்லுவான்னு பார்த்தா என்ன கேட்டுனுக்குற?
டேய் நான் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா எனக்கே ஒரு ஐடியாவும் தெரியலடா.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. மாப்பிள, எனக்கு ஒரு ஐடியா மாப்பிள. அங்கே நம்ம ஊர் முக்கில் ஃபைனான்ஸ் விட்றானுங்க. அவனுங்கிட்ட போயிட்டு ஒரு ஆயிரம் ரூபாவது கேட்டு ஆட்டிய போடலாம் மாப்பிள.
டேய் நம்மள நம்பி உள்ளூர்லயே அவனும் ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டான், அவன் வேற ஆயிரம் ரூபாய் கொடுப்பான்.
டேய், என்னை யாரு நினைச்சா? என்னோட கெத்து அங்கே வந்து பாரு, அவனே எனக்கு ஏன் சல்லிட்டு அடிப்பான் பாக்குறியா?
டேய் நம்புறவன் என்ன சொல்டா, கேட்கறவன் கேனியா இருந்தா கேப்பில நெய் வெடின்னு சொல்லுவ போலக்குது.
டேய், நீ இதுவும் சொல்லு இதுக்கு மேலே சொல்லு, உன்னை நேரில் இட்டு போய் காட்டினா தான் சரியா இருக்கான். வா போகலாம்.
டேய் என்னடா சொல்றா?
டேய், நம்பிக்கை இருந்தா என் கூட வா, இல்லை போ, நான் போய் வாங்கிக்கிறேன் போ.
மாப்பிள்ள இதுதான் மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள பொசுன்னு கோவப்படுறா? டேய் மாப்பிள்ள நடந்து நடந்து முக்குல இருந்து லாஸ்ட் வரை நடந்து வந்துடுறான்.
சொல்றா.
எங்கடா இருக்குது அந்த கடை?
டேய், காசு வேணும்னா எல்லாத்தையும் இது பண்ணி தான் ஆகணும், வா போவோம். டேய், தோகுது பாரு, அந்த வண்டி நிற்குது அங்கே தான்டா.
ஓ அதுவா
ஆ, இதான்டா ஆஃபீஸு.
மாப்பிள்ள, இதுவும் ஆபீஸா? உள்ள இருக்குமா?
ஆமாம், என்ன ஆஃபீஸ் திறந்துக்குது, உள்ளே யாருன்னா இருக்கிறாங்களா இல்லையா தெரியலையா.
ஆ உள்ள மாப்பிள்ள யாருமே காணோம் மாப்பிள்ள.
எதனா டீ கீ சாப்பிட போயிடுவானுங்க மாப்பிள்ள பக்கத்தில்.
சோ நம்ம உள்ள உட்காந்துருக்கலாமா?
சரி வா போவோம்.
மாப்பிள்ள கெத்தா கூட்டின்னு வந்துட்டேன், இங்க எவனையும் காணுமே.
டேய் உக்காடுறா, வெயிட் பண்ணுறா, யாருன்னா வருவானுங்க. இந்த கது கொஞ்சம் சாத்தி விடு வா.
இந்த சேர் சரியில்லை, அங்க போய் குந்துறேன். எப்படி மாப்பிள்ள சூப்பரா இதா?
மாப்பிள்ள கெத்தா தான் இருக்குது, ஆனா எவனா வந்துட்டான்னா கிடைக்கிற ஆயிரம் ரூபாய் கூட கிடைக்காது, ஏந்து வந்துடுறா பாவியே.
மாப்பிள்ள என் முகராசி கிடைக்கும் மாப்பிள்ள. மாப்பிள்ள நான் பொந்திருந்த சேர்ல உட்காந்துடா, ஒரு ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு வந்துடுறேன்டா.
பெரிய எம்எல்ஏ சேரு, ஏதோ ஒன்று பண்ணி தொலை போ.
வாட்டர் பாட்டில் எத்தனை ஊத்தி வச்சாலும் காலி பண்ணிடுது பாரு. ஸ்நாக்ஸுங்க ஒண்ணு கூட இல்ல. வீட்டுல உட்காந்து தின்னுனே இருக்குது. ஏய் என்னடா பண்ணின்னு இருக்கிற?
சுர்ரா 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 சுர்ரா, பின்னால் வந்துட்டான் பாரு. சுர்ரா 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 சுர்ரா, நல்லா சுர்ரா. டேய்,
டேய் நாலு கண்ணா சுர்ரா, அவன் நெஞ்சில சுர்ரா, நல்லா சாவட்டும். வீட்டுல இருந்து நீ என் உயிரை எடுத்துருக்குது.
யார பார்த்து நாலு கணான்ற? நீயே பேரல் மாதிரி இருந்து என்ன நாலு கணான்றியா? கல்யாணம் நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்.
நீ யாரா என்ன வெளியில போக சொல்றதுக்கு? எங்க அம்மா வீடு, நான் சாப்பிடுவேன், இருப்பேன், தூங்குவேன், எல்லாம் பண்ணுவேன். நீ யாரா கேட்கறதுக்கு?
கிச்சன்ல நின்னு நீயே சமையல்ன்ற பேர்ல எல்லாத்தையும் துண்டு ஐநூறு லிட்டர் பேரல் மாதிரி இருக்கிற.
கிச்சன்ல நான் தின்றேனா?
ஆமா, நீ தான் கிச்சன் அனு துண்டுறது நான் பாத்துனேன்.
நம்ம சாப்பிட்றத தெரியாம தானே சாப்பிட்டோம், பாத்துட்டானா? டேய் ஆமா சாப்பிடுவேன், எங்க அப்பா வீடு சொத்து நான் சாப்பிடுவேன், அதை கேட்க நீ யாரா?
அப்ப வீடு அப்ப வீடு சொல்லிட்டு நீயே துணி எல்லாத்தையும் அழிச்சிட்ட. எனக்கு கல்யாணம் காட்சி பண்ண தேவையில்லையா?
உனக்கு பொண்ணு பார்த்து கீ ஸ்டாலம், உன் முகர கட்டிக்கு எந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணுவா உன்னை? நீ வீட்லயே தான் இருக்கணும்.
என்னது எனக்கு கல்யாணம் ஆகாதா? நான் எதுக்கு வீட்டுல உட்காந்துக்கிறேன் தெரியுமா?
நீ எதுக்கு உட்காந்துக்கிறதா எனக்கு தெரியுமே. நான் கறியை மீனி ஆக்கி வச்சா தனியா துண்ணுலாம் தானே பாக்குற.
ஒரு கிலோ கறி வாங்கி செஞ்சா கூட முக்காவாசி கிச்சன்ல நீயே முழுங்கிடுற. இங்க வரத்துக்குள்ள கால் கிலோ கறி தான் இருக்குது.
கரெக்டா சொல்லுது, ஒளிஞ்சிருந்து பார்த்த மாதிரி. சரி சரி, வீட்டு உள்ளே உட்காந்துக்கிறேன்னு சொன்னியே, அது காரணத்தை சொல்லு முதல்ல.
வெளியே போனா எல்லாம் பொண்ணுங்களும் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ சொல்லுங்க. அதனால தான் நான் வீட்டு வெளியே உட்காந்துக்கிறேன்.
அட அழகு ராசா, உன்னை போன் நம்பர் கேக்குது, டார்ச்சர் பண்ணுன்னு சொல்றியே, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, அப்புறம் ஏன் வீட்டு உள்ளே உட்காந்துக்கிற? ஏன் உயிர் எடுக்கிறதுக்கா?
வெளிநாட்டு போய் கை நிறைய சம்பாதித்தான் என்னோட ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸா? அட சனியனே, அது பேர் ஆம்புலன்ஸ் இல்ல, ஆம்பிஷன்.
ஓ, அதுக்கு அந்த பேரு இருக்குதா? Okay okay.
சரிடா, வெளிநாட்டுக்கு போகணுன்றல, கையில ஒரு ரூபாய் கூட கிடையாது. ஒரு ஃபைனான்ஸ் ஆபீஸ்ல கேட்டிருக்கேன், அஞ்சாயிரம் ரூபாய் குத்தா ஐம்பதாயிரம் தராங்களாம், பத்தாயிரம் ரூபாய் குத்தா ஒரு லட்ச ரூபாய் தராங்களாம். சரியா, எழுந்து வா, கிளம்பு, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஏந்து வாடா டக்குன்னு.
சரிக்கா வாக்கா கிளம்பலாம். அக்கா எவ்வளவு தூரம் தாங்க ஆபீஸ் இருக்குது? என் கால்லாம் வலிக்குதுக்கா. நான் துண்டு வீட்டுல தூங்கிட்டு இருப்பலக்கா.
ஆமா, எப்ப பார்த்தாலும் துண்டு வீட்டுல தூங்கினே இருக்க வேலைதான். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு இதுவே இல்லையா உனக்கு?
அக்கா ஆர்வம் இருக்குதுக்கா எனக்கு, ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதுக்கா.
நாலு அரை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உடம்பு ஒத்தளிக்கும். சிக் வா கிளம்பு, சோம்பேறி. வீட்டுல துண்டு இருக்க சொன்னா இருக்குவே அப்படியே. டேய் இதுதான் ஆபீஸு, எதுவும் பேசாத அனாவசியமா, நான் பேசிக்கிறேன், புரியுதா?
மாப்பிள்ள ஓனர் வந்துட்டான்டா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
டேய் என்னடா ஓனரே சொல்லுங்கன்ற மரியாதை இல்லடா.
டேய் அவங்க ஓனர் இல்லடா, ஓனர் வேற ஒருத்தங்கடா. அவங்க எதுக்கு வந்துக்கிறாங்கன்னே தெரியல, ஓனர்ன்ற
சார், என் தம்பி வெளிநாட்டுக்கு போறான், அதுக்கு லோன் வாங்கலான்னு வந்தேன் சார்.
மாப்பிள்ள நம்ம பேர் அவங்க லோன் வாங்குறாங்களா?
அப்படித்தான் நினைக்கிறேன் மாப்பிள்ள.
நல்ல வேலைடா, ஓனர் இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன், இருக்கிறாங்க. நம்மளுக்கு லோன் கன்ஃபார்ம் தான்டா. அடுத்த வாரம் நீ ஃபாரின் கன்ஃபார்ம்.
ஆமாக்கா, அடுத்த வாரம் நான் ஃபாரின் போறது கன்ஃபார்ம்.
மாப்பிள்ள நம்மள ஓனர் நினைச்சிச்சுடா மாப்பிள்ள.
ஆமாண்டா.
மாப்பிள்ள எப்படியாவது பேசி காசு ஆட்டிய போட்டுடலாம் மாப்பிள்ள.
ஆ
நீ உட்கார வேண்டிய இது இல்ல, அது அங்க போய் உட்காரு போ.
சரி சார். ஆமாண்டா நீ சொல்றது கரெக்டு தான். நான் இப்போ உட்கார ஓனர் மாதிரி ஆக்ட் பண்றேன், நீ நைஸா பேசிக்கிறேன்.
ஆ மேடம் வந்து உட்காருங்க மேடம். சார் வந்து உட்காருங்க சார்.
அக்கா எனக்கு சாருன்னு சொல்லிட்டாங்கக்கா.
எப்பா வாயை மூடு, அண்டார்டிகா பெருங்கடலே தெரியுது வாயில, வந்து உட்காரு.
மேடம் சொல்லுங்க மேடம், என்ன வேணும் மேடம்?
அக்கா அந்த முறை என்ன ஒண்ணு கேக்குறான், ஃபைனான்ஸ் வாங்க தான்க்கா வந்திருக்கிறான்.
டேய் கம்முனுறா, அவன் காதுல உழப்போகுது, அப்புறம் காசு தராம போயிட போறான். சார் ஃபைனான்ஸ் தானே வாங்க வந்திருக்கோம்.
ஆமாங்க, பைனான்ஸ் வாங்க தான் வந்துக்கிறீங்க. அதான் பைனான்ஸ் எவ்வளவு ஓன பைசா உங்களுக்கு?
சார் நீங்க தானே சொன்னீங்க அஞ்சாயிரம் கொடுத்தா ஐம்பதாயிரம் தரேன், பத்தாயிரம் கொடுத்தா ஒரு லட்ச ரூபா தரேன், நீங்க தானே சொன்னீங்க, அதான் வந்திருக்கோம்.
மாப்பிள்ள மீன் தன்னால வந்து வழியில மாட்டுது, புடிச்சு போட்டுடலாம்.
சரி மாப்பிள்ள.
என்னடா ஒரு லட்சம் வாங்கலாமா ஐம்பதாயிரம் வாங்கலாமா?
வாங்குறது வாங்குற, ஒரு லட்சமா வாங்கக்கா.
அப்ப பத்தாயிரம் கட்டிடலாமா?
நான் கட்டிடலாம்க்கா.
சரி சார், பத்தாயிரம் கட்டிடுறேன் சார், ஒரு லட்ச ரூபா கொடுங்க.
மேடம் பத்தாயிரம் இப்ப கட்டுங்க, ப்ரூஃப் கொடுத்துட்டு போங்க. காசு ஒரு லட்சம் நாளைக்கு வாங்கிக்கோங்க.
மேடம் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு போங்க. இல்லைன்னா நிறைய கஸ்டமர் இருக்காங்க, அவங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு பைசா கிடைக்க லேட் ஆகும்.
ஐயோ எங்களுக்கு கண்டிப்பா வேணும் சார். என் தம்பி வெளிநாட்டுக்கு போறான்ல, பணம் அவசரமா தேவைப்படுது. டேய் அந்த பத்தாயிரம் சீக்கிரமா குடுறா. இந்தாங்க சார் பத்தாயிரம் ரூபாய். ப்ரூஃப்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுறோம்.
மேடம் பத்தாயிரம் கரெக்டா இருக்கு. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு கரெக்டா வந்து வாங்கிட்டு போயிடுங்க, சரிங்களா?
மேடம் சார் சொன்ன மாதிரி பத்து மணிக்கு டான்னு வந்து நில்லுங்க. அப்பதான் ஒரு லட்ச ரூபாய் வந்து கையில கொடுப்பாங்க, டக்குன்னு வாங்கிட்டு போயிடலாம்.
அக்கா ஸ்கூல்ல பெல் அடிச்சுன்னு வருவான் போல, அதான் டான்னு பத்து மணிக்கு வர சொல்றேன்.
வாயை மூடு, நம்ம காசு வந்தா போதும். வரேங்க சார்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஒழுங்கா வாடகை ஆட்டோ ஓட்டியிருந்தேன், ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சிருந்தேன். ஃப்ரெண்டுக்கு பேச்சை கேட்டுக்கின்னு சொந்தமாக வண்டி வாங்கி டிவி கூட கட்ட முடியல, ஐநூறுரூவா கூட வீட்டுக்கு ஏற்ற முடியல. நல்ல
காசு வந்த உடனே வெளிநாட்டுக்கு போயிடுவேன், ஒரே ஜாலி தான். என்னடா அழகேசன் ஏதோ புலம்பினுங்கிறா? அழகேசா என்ன புலம்பின்னு இருக்கிற?
வாக்கா, அந்த கொடுமையா கேட்குற?
சரிப்பா நான் கேட்கல, வரேன் வாப்பா.
அக்கா என்னக்கா பொசுக்குன்னு கோச்சின்னு போறேன்? இல்லைக்கா, என்னக்கா விளையாடின்னு சொன்னா கூட பொசுக்குன்னு கோச்சின்னு போற?
சரி தம்பி புலம்பினுக்கிறியே, சரி என்ன ஏதுன்னு கேட்போன்னு வந்தேன்.
புது வண்டி எடுத்துட்டு இந்த மாதம் டிவி கட்டுறதுக்கு காசு இல்லைக்கா, அதங்க புலம்பின்னு கிடக்குறேங்க.
வண்டினா ரோட்ல ஓட்டினா மரத்தடிக்கையில ஆட்டோ போட்டு ஆண்டி கூட மொக்காச்சிருந்தா
இவனுக்கு எப்படி தெரியும் நம்ம பேசுறது? தம்பி அதெல்லாம் இல்லைப்பா, சவாரி ஆகலும் சும்மா போட்டு உக்காந்துருவா மற்ற இல்லை.
என்னடா அவன் ஆண்டி கிட்ட பேசுறது உனக்கு எப்படி தெரியும்? நீ கூட்டாளியா?
அந்த மாதிரி ஆண்டி கிட்ட பேசுற பழக்கம் எனக்கு இல்லக்கா, ஆயா கிட்ட தாங்க பேசுவேன்.
என்னது ஆயா கிட்ட பேசுவியா? கிழவிட்டு என்னடா பேச்சு உனக்கு?
அக்கா தப்பா நினைச்சுக்காதுக்கா, நம்ம ஊர் ஆயாங்களுக்கு ரேஷன் அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா தருங்கக்கா, அதனால தாக்கா போறேன்.
பின்ன உன் மூஞ்சிக்கு ஐஸ்வர்யா கிடைக்கும், ஆயா தான் கிடைக்கும். அதுங்கள்ட்டையும் ஆட்டையை போடுற பேர் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு. வாயை மூடு தம்பி, நீ சொல்லுப்பா.
அக்கா இந்த மாதம் டிவி கட்டுறதுக்கு காசே இல்லைக்கா சுத்தமாக. ஏன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி தான் கொஞ்சம் சொல்லி விடுக்கா.
அக்கா நம்ம ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி போயிட்டு வந்தல, அந்த கம்பெனி சொல்லி விடுக்கா அந்த அண்ணனுக்கு.
அக்கா உனக்கு புண்ணியமா போமா, அந்த கம்பெனி கொஞ்சம் சொல்லி கொடுக்கா.
அது ஏன்பா புண்ணியம் கிண்ணியன்னு சொல்ற? அது ஃபைனான்ஸ் கம்பெனி தானே. அஞ்சாயிரம் கட்டினா ஐம்பதாயிரம் தருவாங்க, பத்தாயிரம் கட்டா ஒரு லட்ச ரூபா தருவாங்க. நீ வேணா வாங்கிக்க, நான் சொல்லி விடுறேன்.
என்னக்கா சொல்கிற? ஐயாயிரம் கட்டினா ஐம்பதாயிரம், பத்தாயிரம் கட்டினா ஒரு லட்சமா?
ஆமாப்பா கண்டிப்பா சொல்லி விடுறேன், நீ போய் வாங்கிக்க, டியூ கட்டிடு சரியா?
எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்கா.
நம்பர் நாற்பத்தெட்டு பஜனை கோயில் ஸ்ட்ரீட், போரூர் மெயின் ரோடுப்பா.
சரிக்கா, நான் அந்த ஏரியாவில் தான் வண்டி ஓட்டுறேன், நான் போய் பார்க்குறேங்க. தேங்க்ஸுக்கா.
சரிப்பா, சரி வாடா.
இந்த அட்ரஸ் தான் சொன்னாங்க, இது மாதிரி தான் இருக்கு. சரி பார்க்கலாம். சார் சார்
வாங்க வாங்க வந்து உட்காருங்க வாங்க.
இதோ வரேன் சார்.
மாப்பிள்ள இவன் ஏன்டா சொட்டத்துல புதுசா வந்துக்கிறான்?
புதுசா ஏதோ ஃபைனான்ஸுக்கு தான் வந்திருப்பான், இவன்கிட்டயே ஆட்டி போட்டுற வேண்டியதுதான்.
சொல்லுங்க சார், என்ன சார் வேணும்?
சார் எங்கள் வீட்டாண்ட ஒரு அக்கா சொல்லி அனுப்பிச்சாங்க, உங்கள் ஆஃபீஸில் ஏதோ ஆஃபர் போட்டுக்கிறீங்களாமே, ஐயாயிரம் கட்டினா ஐம்பதாயிரம், பத்தாயிரம் கட்டினா ஒரு லட்சம் தரேன்னீங்களாமே, அதான் சார் வந்தால் வாங்கிட்டு போகலான்னு.
ஏம்பா கரெக்டா தான்ப்பா சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க, கரெக்டான இடத்துக்கு தான் வந்துக்கிற. மாப்பிள்ள
இந்த ஆபீஸ் போன வாரத்துக்குள்ள அவன் கையில எவ்வளவு காசு வச்சுக்கிறான்னு பாருயா, கண்டுன்னு ஓடிடலாம்.
ஆமா மாப்பிள, இந்த ஆபீஸோட ஓனர் வந்துட போறான், பேசி எதுனா ஆட்டிய போடு.
பா, உனக்கு ஐம்பதாயிரம் ஆஃபர் வேணுமா, ஒரு லட்சம் ஆஃபர் வேணுமா?
ஐயாயிரம் கட்டலாமா பத்தாயிரம் கட்டலாமா? ஐயாயிரம் கட்டினா ஐம்பதாயிரம் தான் வரும், டிவிக்கே சரியா போயிடும். பத்தாயிரம் கட்டினா ஒரு லட்சம் வரும். ஐம்பதாயிரம் டிவிக்கு போனால் கூட ஐம்பதாயிரம் செலவு வரும். சார் நான் பத்தாயிரம் கட்டினேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருங்க சார்.
மாப்பிள்ள தலைப்பட்டம் தலை நம்ம வழிக்கு வந்துட்டான்டா.
ஆமா மாப்பிள, பத்தாயிரம் ரூபாய் சொல்லியோ வரும் மாப்பிள. அந்த பத்து இந்த பத்து மொத்தம் இருபதாயிரம் ரூபாய். இங்கிருந்து எஸ்ஆ எல்லாம் வாங்கிக்கணும், வாங்கிக்க மாப்பிள.
சார் இந்தாங்க சார் பத்தாயிரம். சார் ஒரு லட்ச ரூபா எப்போ சார் கிடைக்கும்?
பா, நாளைக்கு பத்து மணிக்கு வந்து வாங்கிக்கப்பா காசு ஒரு லட்சம்.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் சார் பத்து மணிக்கு.
மாப்பிள்ள வந்தோம்ல வாடா ஓடிடலாம், அவனும் வந்துட போறான்.